இங்கே தொட்டு பாக்குற
சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி
என்னது?
நான் சாமிய வேண்டினேன் கண்மணி கண்மணி பதில் சொல்ல நீ சொல்ல நீ சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி நான் உன்னைய நோண்டுறேன் கண்மணி கண்மணி.
உண்மையை ஒன்றியா
அனுசரி அனுசரி அனுசரி, நான் தாண்டி உனக்கு சம்பளம் கொடுக்குற ஓனர்.
போயாங்கிட்டு யார் நீ முத? ஓ அப்படிங்களா? நான் அப்பனா அனுசரிச்சு.
அனுசரிச்சுக்கு அப்போ தான் நாளைக்கு பூ போட்ட சட்டி வாங்கி தருவேன்.
ஏய் பொய் சொல்லாத, நீ பூ போட சட்டி வாங்கி.
என்னை ஆண்டி ஐயோ எவன் பொண்டாட்டின்னு தெரியல, நல்லா இருக்கடா.
ஏய் இதையா? ஏய் என்ன பண்ற?
ஏய் மொத்தா அனுசரி, அம்மாவே உன்னை பார்த்துருவியா?
யாரு உம்மால தலைப்பையா? போயான்றேன். கேரு பொம்பளை என்கிட்ட வந்து டிஃப்ரெண்ட் தள்ளி நின்னே பேசியா முத.
ஏன் முட்டை கொச்சி அடிக்குமா?
ஆமா ஒண்ணு கவுச்சி அடிக்குது.
டான்ஸை போட சொன்னால் போட்டிருக்கேன் பாரு. கருவாடு
பப்பனை போட சொன்னா லூசு பையில போட வச்சிருக்காங்க பாரு.
லூஸ் பயில இல்லை, கொஞ்சம் கணேஷ் போல தர்றேன் போடுறியா?
ஏய் லூசு அதனே இப்போ லூசு பையில
பாரு பூராமே அப்படியே லென்த்தாக இருக்கேன்.
யாருக்கு? அவங்களுக்கு லென்த்தா இருக்கு, உனக்கு இருக்குதா முத?
பல ஆங்கிளில் செய்வான்.
அவங்களுக்கு லென்த்தா இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவங்க செய்யறாங்கன்னு என்ன பார்த்த?
பூரா செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன், பார்த்துட்டேன்.
அதையா எதையெல்லாம் தான் நீ பாப்ப நான் கேட்கிறேன்.
அடியே அடியே மயிறு மாலை போட்டனு.
ஏ லூசு மேனே என்ன என்னையா என்ன சொல்றீங்க?
என்ன என்ன சொல்கிறவங்க அத்தா? ஏ நைனா அக்கே வர்றாடா.
பெருத்த அவனம்னே
நாண்டுக்கு சாடா வெண்ணமேனே.
எதுக்கு அவர் சவனு?
பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறனால தான் இவ்வளோ டீசெண்டாக நிற்கிறேன்.
முத ஆண்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், இவ்வளவு நேரம் இங்க நிக்கிறேன்.
மரியாதை கொடுத்து அப்படியே பிடுங்கி தள்ளிடுவேன்.
நீ அப்படியே மரியாதை கொடுத்து பணம் செஞ்சுவிட்ட.
நீ வாக்க போடுற வீடு நக்கிட்டு போயிடும்.
உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ற பொம்பளை 3 நாள் ஓடி போயிடுவான்.
உன்னையெல்லாம் முதல்வருக்கு போயிட்டு உன் புருஷன் என்ன இருக்குன்னு தேடிட்டு வெளியே வந்துடுவேன்.
உன்னையெல்லாம் முதல்ல இருக்க பார்த்தாலே பொம்பளை தெரிச்சு அடிச்சு கதவு சும்மா எடுத்தா.
தலைவா.
ஆனால் இவ்வளோ லேட்டாக புரிஞ்சிருக்கடா அந்த சின்ன பையன் எனக்கு.
உன் கூட ஒரு பொம்பளை ஃபர்ஸ்ட் நைட் நடந்தனால அப்படித்தான் இருக்கும்.
ஆமாம், உன் கூட போனால் நீ கூறக்காரன் செத்துருவேன்.
ஏன் நீ இருக்கிற நீ முத இருப்பேன்னு பாப்பா முத
என்ன அந்த நீக்குற கரைகள எப்படி இருப்பாங்க?
உன்கிட்ட வந்துட்டு அவனை கிளச்சிக்கிட்டு பாரு.
போய் பாரு.
ஆனால் ஆள் சித்தாளாக இருந்தாலும் நல்லா சென்ட்ரிங்க நல்லா இருப்பாடா.
ஏய் என்ன சென்றீங்கண்ணா?
வந்து வாரு கலை மட்டக்கம்பு தூக்குண்டு அத்துருவேன்.
ஆமா மட்டை கம்பி இங்க புண்டு போயிருக்குது.
ஏய் எங்க
ஐயோ
நான் பெட்டாக்ஸை புசு புசுக்குன்னு பண்ணி விட்டுறேன்.
எங்க அமைக்க பாக்குறது? என்னென்ன என்ன நினைச்சுக்கிற நீ?
வாடா வாடா தங்கம், வாடா வாடா வாடா. பாத்தியா நான் இழுக்கிறேன், அவன் குளிர் ஆயிரேன் பாரு வெட்டிக்காரன். ஆஹா, எப்போ கலட்டு எப்போ கலட்டுவ?
அண்ணே அண்ணே அண்ணே, ரெண்டு பேரும் எப்படி கட்டி பிடிச்சி படுப்பீங்க?
என்னண்ணே நீ லைட் ஆஃப் பண்ணு, அவனுக்கு லேசாக ஒரு படம் காமிச்சுக்கிறேன்.
பட்டி கொடு. ஏன் என்னை அதுக்காண்டியா கூட்டி வந்தீங்க?
அப்புறம் எதுக்கு
வீரத்துக்கும் ரோசத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவன் தான் அந்த ஆண் வர்க்கம்.
எல்லாரும் கட்டி பிடிங்கப்பா.
டே கட்டுப்பட்டுன்னு சொன்னால் கட்டி பிடிக்க சொல்றியாடா?
இந்த வேற
ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. பொங்கச்சோறுகின்ற பொம்பளைக்கு இப்படி இருந்துச்சுன்னா போட்டுக்கிட்டு அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளோ இருக்கும்?
சும்மா நிறுத்திய முத வெட்டித்தனமா சம்பாதிக்கிற பேர்ல தண்ணியை குடிச்சிட்டு ஊர் ஊரா சுத்துற ஆம்பளை உனக்கே அப்படி இருக்குன்னா, நாங்களெல்லாம் உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு காலம் முழுக்க இந்த முகரக்கட்டையை தான் வச்சு நாங்கள வாழணும்னு சொல்ற எங்க பெண்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
ஆ, இடியப்பம் புளிகிற பொம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருந்துச்சுன்னா உன்னைய புளிகிற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்?
நீ புளிஞ்சு புட்ட,
Damn it.
நீ புளிஞ்சு புட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
பணியாரம் சொல்கிற பொம்பளைக்கு எவ்வளோ ஆணவம் இருந்துச்சுன்னா பணியார குழியை பிரட்டுற ஆம்பளைக்கு எவ்வளோ ரப்பு இருக்கும்?
சும்மா நீ எங்க நீ குழிய பெரட்ட நான் கேட்கிறேன், பணியார் குழிய பார்த்துட்டு தான் இருக்கிற, குழிய பெரட்டின பாடே கிடையாது, மாவும் ரொம்ப கிடையாது.
இடம் கொடுத்து போகிற ட்ரில்லு போடுவான்.
என்ன பண்ண இருக்க முத பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து அந்த பிள்ளைய ஆசைப்பட்டு வர
ஏய் விடு, நீ வரமாட்டே, நான் பிடிச்சி இழுத்தாத்தே. ஏன்னா நீயா வந்தவன் புடிச்சு நாளைக்கு ஒன்னே பொழப்பான்னு பயப்படுவேன். நானா இழுத்துட்டா கேஸ் என்னோட ஓட்டும்.
நிறைய கேஸ் இப்ப வந்துருக்குது.
ரஞ்சிதா, இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே உன்னை என் கோத்தாங்கம்மான்னு பேசி நான் அந்த காசை வாங்கிட்டு போய் எனக்கு ஒப்பலை. லேசாக குனிவேன்.
மொத்தங்க வந்து குனிஞ்சு நீ என்ன பண்ற?
குனிஞ்ச உடனே முத்து போட்டு பார்ப்பேன், நான் விபூதி வச்சு விடுவேன்.
எதுல குனிஞ்சு?
தப்பான ஆங்கில பார்க்கணும், அப்போ நீ பெட்டு படம் பார்ப்பியா?
ஏய் அந்த படம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. எல்லாரும் எந்திரிச்சு போல கூட்டத்தை கிளப்ப பாக்குறேன்.
ஆட கட்லா மண்டை. என் தம்பிகள் எல்லாமே நாங்கள் எல்லாருமே ஒரு சாமி கும்பிட்றாலும் ஒரே கடை வெட்டி ஒரே பந்தியில் சாப்பிடுவோம்.
எல்லாம் நீக்குற கராக்கிதான்.
ஒரு பெட்டிக்காரன் வம்ப அறை வாங்கிட்டு இப்போ கிழக்க விழுந்து ஓட போகிறேன். நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அதை உசுப்பேத்தி விடுறே அந்த மயிர் மகளை.
ஏய் நான் என்ன ஒண்ணே, நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன்.
ஏய் ஒரு அளவு தாண்டி உனக்கு போடுற போடும் ஓத்தாதான் அந்துவோம் மயிர் மலை.
இங்க போறவன் அன்றாடி கிழிச்சு போய் தெரிஞ்சுக்க.
உங்கள் அப்பன் சட்டியை கொண்டு போய் வெயிலில் காய போட்டுருவேன்.
உங்க அம்மா பாவாடை அப்புறம் கிழிச்சு உங்ககிட்ட கொடுத்துருவேன் தெரிஞ்சுக்க.
ஓடி உங்கள் ஆத்தா செவரொட்டி.
போய் உங்க அப்பா எது?
அண்ணே இந்த செவரொட்டி எப்படின்னு இருக்க?
என்னப்பா கொஞ்சம் உள்ள வாவேன் இந்த பிள்ளைய காட்டு. கடலோடு கடலோடு
கடலோடு கடல் உரச,
கடலு தண்ணியோட மீனுரசே,
கடல் தண்ணியோட மீன் உரசே,
பசோடு கிராடு உரசே,
பசுவோடு கீரோடு உரசே,
அப்புறம் வேற என்ன வருஷம்
உங்கூட இடுப்பு பாவாட நாடா உரசே,
ஆமா நாடா உரசே,
ஏமா அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா, அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, உன்னை தொட்டா மட்டும் எதை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
உன்னை தொட்டா மட்டும் பத்து கெடுமா, உன்னை தொட்டா மட்டும் ஒத்து கெடுமா.
Very dangerous man Maruthamani and MKR, wonderful performance. Wow, என்ன உன்னை காத்திருக்காங்களோ, குட்டையை கொளுத்த போறானே. மணி அடி மணி. ஓம் சுக்லாம்பரம் விஷ்ணு ஐஸ்வரம்.
ஏழை எந்த ஒரு டீ குடிக்கிற கப்புல சூடம் பொருத்தி வருவாங்க.
நல்ல தொழில் சிறக்கணும் சாமி.
என்னைக்கு இவன் கொட்டாய மேடை எரிச்சு விட போகிறானோ. ஆமாம், கப்புலையும் காட்டுவாங்களாடா. இந்த மேட்டை எரிச்சு விட்டேன். அவ்வளோ சபதம் எடுக்கிறாராம். அங்கிள் அங்கிள் வாங்க வாங்க. எப்படி எவ்வளோ இதாக நான் பிக்கப் பண்ணி வச்சுருக்கேன், கெடுத்து விட்டீங்களே மிஸ்டர் ஊதுவத்தி முண்டை.
தாயினா நீங்க பிக்கப் பண்ணுங்க, நான் பாட்டுக்கு மாவுளை எடுத்துட்டு வந்தா நீங்க என்ன ப்ரோ?
கிருகிருன்னு வந்துருச்சு. அது மாவளக்காரன்.
மாவு தின்றீங்களா?
ப்ரோ
ரெண்டு பேரும் என்ன அதை பண்ணுவீங்க நான் கேட்கிறேன்.
மாவுளக்கு எடுத்து வந்து மாவு தின்றீங்களா?
ஏய் மாவு தின்றீங்களா?
மாவு
எங்கேயும் மாவிளக்கு எடுத்து வந்த நீனு?
ப்ரோ நல்ல கப்ளிங் தான், எதாவது பண்ணுறீங்களா?
மாவிளக்குல யார் யார் சூடத்தை பொருத்தி கும்பிட்டது?
கப்பு மாவிளக்குல அப்புறம்
மாவிளக்குல எண்ணெயை ஊத்தி திரிய போட்டுதான் பத்த வைப்பாங்க. நீ என்ன வித்தியாசமா சூடத்தை பொருத்திட்டு வந்திருக்கிற?
எண்ணெய் ஊத்துறேன், திரிய போடுறேன், தட்டி காமி.
உன்கிட்ட எண்ணெயும் திரி இல்லைங்க தான் நான் சூடத்தை பொருத்திட்டு வந்திருக்கிற.
ஐயோ அந்த திரியில அப்படியே திரிய போட்டு அப்படியே
அனி நீ அப்படியே இந்த விளக்குல நீ திரிய போட்டு பத்த வச்சுட்டா நான் அப்படித்தே இருக்கும்.
ஐயோ என் திரிய புடுத்து திருகி விடுவேன்.
அந்த திரிய தூந்து போச்சு, போ அங்கிட்டு.
பக்கத்துல பாம்பு,
படுக்கப்பட்டு தூத்து
தூத்துக்குடி கொத்தனார்.
தூக்கி
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ ஐயோ பொறுமசாமி, பொறுமை பொறுமை பொறுமை
அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க. என்ன பண்ணு
ஏய் உன்னதான் பத்துரு.
தலைமுறை வெட்டு கொண்டு ஒரு தலையிடாத.
பொறுமசாமி பொறுமசாமி.
அடிச்சுக்கிறீங்களையா?
ஏய்
தயவு செய்து வேகமா அடிச்சுக்காதீங்க.
இருமா, என்ன ஏன் ஏன் எது பண்ணுற?
என்ன என்ன
நான் சொல்கிறேன், நான் தானே எட்டுன்னு வந்தேன். நான்
என்ன
கொத்தா எம்எல்ஏ கை வச்சிட்டான்டா.
அவன் தாண்டா ஏய்
போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
போடுத்தோன்னா நாளைக்கு காலையில் உன் புருஷன் சம்பளம் கொடுப்பாரு மயிறு. நான் மேலூரில் வாங்கி கொடுத்த சூட மிட்டாய் கக்கடா.
நான் மாடு தவணையில் வாங்கி கொடுத்த
ஐயோ அண்ணே
மெதுவாடிங்க, மெதுவாடிங்க, மெதுவாடிங்க.
அண்ணே, அந்த செவரொட்டினா என்னன்னு சொல்றேன், அண்ணன் கேட்டா சொல்ல மாட்டேங்குதுண்ணே.
இந்த ஆள் அதுல
சட்டையை பிடிச்சடா. சரிடா, ஏன்டா நெத்து பிடி சேர்த்து பிடிக்கிற?
அப்போ இப்போ
ஆ ஓகே, அது நல்லா பிடிச்சிக்க.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
அண்ணே உன்னையோட எனக்கு நெஞ்சு முடி அதிகம்னே ரொம்ப ஓரம்.
எப்போதே வேகமா அடிச்சுக்குவீங்க, நானும் பாக்குறேன்.
கேட்டு 4 முடி தானே பிடிச்ச, 40 முடி சேர்த்து பிடிச்சிருக்கலாம். ஆனா போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அத்தி எச்சி கட்டியா விழுந்துருச்சுனா நாசமாக போக.
ஐயோ புடுங்கியா இருப்பீங்க.
அண்ணே மணி அண்ணே, இந்த செவரொட்டினா என்னண்ணே?
ரெண்டு பேரும் மயிறு பிடிக்கிட்டு இருக்காங்க.
செவரொட்டினா என்ன கேட்டா சொல்ல மாட்டேங்குது அண்ணே.
செவரோட்டி தெரியாதா?
தெரியாதுண்ணே, சொல்லுண்ணே.
ஐயோ ஐயோ, எனக்கு இந்த செவரோட்டி 100
அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுண்ணே.
சூப்பர் சூப்பர் எதுவுமே சொல்ல விட மாட்டேனே.
என்னையா சொல்லுங்க.
இந்த செவரோட்டிக்கு 150 ரூபாய் தர முடியும்.
செகரட்டினா என்னையா? செகரட்டினா என்ன
செவரோட்டி உனக்கு தெரியாதா?
தெரியாதே.
ஐயோ ஐயோ,
அண்ணே எப்படிண்ணே இருக்க?
இல்ல இருக்க
பத்தியா செவ ரொட்டின்னு உன் கேப்ப ரொட்டி அக்கா பார்க்குறேன் பாரு.
அம்பளா இருக்கு ரெண்டு குத்து குத்துமா.
அவர் லேசாக எச்சி புத்தியாத்தியா இருப்பே.
ஊர்ல கூட்டி வந்து குத்த விடுற.
அதெல்லாம்
இங்க பாருங்க.
ஐயோ என்ன ஓ செவரோட்டி தெரியாதா?
என்ன என்ன என்னையா?
ஐயே 1800 ரூபா தர்றேன்.
ஏ இல்ல இல்ல வேணாம்.
15,000, 1.5 லட்சம்.
வேணாவியா?
1.5 லட்சம் தர்றீங்களா?
இல்லையா?
இந்த 1 ரூபா கிடக்குவார் பிச்சைக்காரன்.
ஏன் இங்க கிடக்கியா?
ஏ அவன் பிச்சைக்கார பையன் 1 ரூபாய்க்கு ஓடுறேன், நீ போயிட்டு.
ஒரு ரூபாய்க்கு தான் நான் ஓடுவாரு.
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
என்ன என்ன செஞ்சீங்க தம்பி?
கஷ்டப்பட்டு போட்டு வந்தேன். கொஞ்ச நேரம்.
ஓல்டேஜ் குறையுது, மீட்டர் இது பண்ணுறேன்.
இப்போ மீட்டர் செக்கப் பண்ணுற கரண்ட் இது இருக்கா மிஷினு குடு, நான் வச்சு பார்க்குறேன் கரண்ட் சரியா இருக்கா.
எங்கேயா வைக்கிற நீனு?
நான் ஏண்டா அங்கே போயிட்டு இப்படி என்னடா பண்ற?
ஏன் அவர் கண்ணத்தை தான் பிடிச்சாரு, நீ எங்க பிடிக்க வர நீனு?
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு
தூத்துக்குடி கொத்தனாரு சாரத்ததா கட்டுனாரு. அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே உனது?
நான் மனுஷன் மனுஷன் மாதிரி நீ பாடும்போது நான் உள்ள போயிட்டேன். இங்கே வந்து கூட எதுவும் வரக்கூடாது தம்பி, உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், காப்பாத்திக்க. ஏ மறைக்குதியா? ஏ மறைக்குது. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
போடுற ஒரு அண்டா.
ஆறா ஒரு மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்ப ஒட்டுனாரு.
இன்னும் பத்திரமே போடலை, அதுக்குள்ளே கல் ஒன்றுறீங்க ப்ரோ.
பத்திரம் போடக்குள்ள கல்லு உண்ண
என் சொந்த இடம் என் கல் ஒன்று.
ஓ சொந்த இடம் கல்ல நான் ஊன்றேன்.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
எங்க இருந்து இவன் 4 வாரம் புடிச்சுக்கிட்டு 4 கூட்டு போறியான்னு சொல்லவா?
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. என் சந்திர கொடுத்து மானே என் சந்திச்சு அழகுதேன் மலராத மல்லிய போவே மண்டியை போட்டு மைத்த போடுங்க. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நடந்து வந்தா தவிக்குது.
தவிக்குது மனசு தவிக்குது.
ஏலா ஏலா என்கிட்ட என்னடா துக்குறாக்கா?
ஒரு எங்கேயோ ஏற வந்தாருங்க.
வேலைக்கு நல்லா இருக்கா?
என்ன வேலைக்கு? ஊனா?
ஐயோ ஓ ஐயோ, குனிஞ்சு வளர்ந்து குனிஞ்சு வளர்ந்து தருக்கு புருக்கு தருக்கு புருக்கு தருக்கு புருக்கு நாத்தெடுத்து நடுவாயிட்டு.
ஏய் என்னதே அப்படி தெளிவா சொல்லு, எனக்கு நாத்து நடவே தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
நான் சொல்லிக் கொடுக்கவா எப்படி எடுத்து எப்படி வைக்கணும்ட்டு?
ஆ சொல். ஏய் இவர் சொல்லி கொடுத்து கூட நாத்து நட்டெல்லாம் அப்படியே புங்கு தழைச்சு போயிடும்.
அவன் மயிரை புடிங்கி கயிறை திருச்சி விற்கிறியா?
என்ன ஓ மயிரை பிடிங்கி நீ பிடிச்சி திருத்தி விக்கி, என்னடா பிடிங்க தர நீ வந்து விக்கி.
கெஞ்சி கதறி புருஷன்ட்ட கூட்டு வந்திருக்கேன் ப்ரோ. உங்க நீ வேற தாலி ஆந்த முண்டை.
அண்ணನ್ನ பாத்தியே அப்பத்த கேக்கே நான் பார்த்தேன்னா அப்பத்த கேக்கே தூ நான் பார்த்து.
ஓ ஓன் சுமுண்டு முடிய கொண்டுட்டு போ, ஓன் சுமுண்டு முடிய வேற. அதான் நான் பாடுறேன்.
என்ன?
ஓன் சுமுண்டு முடியா கொஞ்சம் சுமுண்டு முடிய பத்தாது
ஏய் நீ ஏன் அங்கே அதை பற்றி நீ என்ன அப்புறம் நான் கேட்குறேன்?
கப்ளிங் நல்லா இருக்கா?
இருக்கு. கப்ளிங்க வேலைக்கு சொருகிறதுக்கு அதான் கத்தக்கு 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 கத்தக்கு.
உனக்கு அப்புறம் உடஞ்சு போயிரும் பார்த்துக்க. ஏற்கனவே உடஞ்சு போய் ஒட்டி வச்சுட்டு கொண்டு வந்திருக்கிற.
ஏன் ஓசை சொருகுவா?
நீ உள்ளுக்குள்ள காமிச்சியில உடஞ்சு போனதை.
ஏன் ஓசை மட்டும் இல்லை, இங்க இருக்க இளைஞர் பூரா உங்க கப்ளிங்களை ஓசை சொருகுன்னு நினைப்பேன்.
ஏய் நீ என்ன வேலையை பார்க்க வர்ற?
இங்க இருக்க என்ன ஏ என்ன கப்ளிங்களை ஓசை சொருகுறது தெரியுமா தெரியாதா?
நீ நான் கேட்குறேன் என்ன வேலையை பார்த்துட்டு இருக்க வந்து?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது எனக்கு.
என்ன என்ன தெரியுது உனக்கு? என்ன தெரியுது?
பரமசாமி
வச்சுக்கிட்டு போ.
போடா போடா.
அண்ணே எனக்கே தெரியலண்ணே.
ஏதாவது ஊட பே ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். நாத்தா போடுது.
அண்ணே மணி அண்ணே, இந்த கப்ளிங் ஓசுனா எப்படிண்ணே இருக்கும்?
இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடா.
போடா
ஏ உள்ள டீ கெஞ்சினேடா முண்டப்பல.
போயிரு போயிரு.
பெரிய ரவுடியா இருப்பார் போலயே.
அண்ணே அந்த கப்ளிங் ஓசை சொல்லி தொலைண்ணே.
அப்படி கேளு கேளுடா.
சொல்லுண்ணே
நீ போடா.
சொல்லுண்ணே. 2 நாளாக தூக்கம் வரலண்ணே. நாடக நாடகம் சொல்றீங்க, எனக்கு தெரியவே இல்லைண்ணே.
ஐயோ தம்பி பாவம் பச்சை மண் அழுகுறியே.
ஐயோ
கப்பலிங்க இது வரைக்கும் கப்பலிங்க தெரியாம இருந்திருக்கே ராசா.
தெரியலண்ணே.
டேய் கப்பலிங்க பார்த்துருப்ப, இன்னதுதான் கப்பலிங்கன்னு தெரியாம தெரியுவேடா.
அண்ணே இல்லைண்ணே தெரியலண்ணே. ஆமாண்ணே தெரியல.
கப்ளிங்கன்னா தெரியுமா? இவன் சொல்ல விட மாட்டான்டா.
நீ எதுக்குடா வந்த?
பிரேம விட்டு அவுட் போ.
நீ எதுக்குடா வந்த? அம்பளாரு எனக்கு எனக்கு காசு கொடுப்பா. உங்க காசை விடுங்க. நான் உங்க கிராமத்தை மதிச்சு வந்துட்டேன். இவன் என்ன எதுவும் பேச விட முடியாது, எதுவும் சொல்ல விட மாட்டேன். ஒரு 82 ரூபா கொடுங்க.
அது என்னண்ணே கணக்கு 82 ரூபா?
மதுரை வரைக்கும் 42 ரூபா, அங்கிட்டு ஒரு 40 ரூபா. நான் போயிடுறேன். பஸ் இல்லையா? நான் கொட்டாம்பட்டில் போய் 4 வாரத்தை பிடிச்சிட்டு.
தம்பி ஆமாம் வாடா, கொஞ்சம் உள்ள வாவேன். அண்டா காலி பையன் வாங்கிக்கலாம். கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஆஹா ஆஹா ஆஹா, 2 மாதை. ஓ
ஐயா கிராமம் பூரா குழந்தைல ஒன்று வருவீங்க ஐயா. அம்பளாரதே முதல்ல போவையா
அது உங்களுக்கு ஜெயிலுக்குள்ள பசிதாங்க.
ஐயா. உங்களுக்கெல்லாம் செயலுக்குள்ள பசி தாங்க மாட்டேங்க. எனக்கு பேசினா அதை கொடுத்துருங்க. இவன் நல்ல குமரி பிள்ளை வந்தால் என்னை கொன்றுவானுயா. நான் போயிட்டு வர்றேன். கிராமத்து பூரா ரொம்ப.
ஏங்க அப்படிலாம் அவசரப்பட்டு உள்ள போயிடாதீங்க.
ஏ நான் உள்ள போகணும்னு தான் பார்க்குறேன்.
எதுக்குள்ளையா உள்ள போயிடாதன்னு சொல்லையா? நீங்க பக்கத்துல இருந்தா எனக்கு அப்படியே ஏதாவது தோணும்.
நீ தாண்டா ஆடணும். குத்துராண்டி குத்துராண்டி ஒரு சாச்சு குத்துராண்டி.
குத்து ராண்டி குத்து ராண்டி ஒரு சாச்சி குத்து ராண்டி.
ஏ யாராவது பஞ்சாயத்து சொல்றேன். ஏ விடுப்பா அவன் பாவம். ஏ இங்க வந்து பொம்பளை
ஏ இவன் கட்டி பிடிச்சதுக்கு புருஷங்க என்ன அடிக்க ஆள் வைக்கிறாங்களா? மிஸ்டர் ஓனே, நீங்கள் எங்கே கட்டி பிடினா சீமக்கரு தூரில் ஓனே இருக்கேன், அதை பிடிச்சி சூம்பிட்டு படு.
அங்கே ஓனான பிடிச்சா அதுவும் ஓடி போயிருதே.
அது ஒரு ஆளை சத்துக்கிறா.
அது ஒரு ஆளை சேர்த்துட்டு ஓடி போயிருது. இங்க வந்தா அவளை நீ சேர்த்துட்டு ஓடி போயிரு.
இனிமேல் நீ கட்டி பிடிக்கும் போது பிடிச்சேன்னா என்னை செருப்புட்டாடினே. ஆனால் வீடியோவில் மாற்றுறது நீதான்.
ஐயா வீடியோவில் மாட்டுறதுக்கு நான் பயப்படவே மாட்டேன்.
ஏன்
ஒண்ணு நானும் இந்த சண்டையில சாகணும்.
இல்லைன்னா அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே, சண்டையில சாகணும்.
ஒண்ணு நத்தியா உசுறு போனா ஒண்ணு சண்டையில.
அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுனே,
ஏன் காலி போய் ஏதாவது ஒன்று சொல்லி விட்டேன் ஊரில் என்ன செருப்பு கட்டி அடிக்கவா சொல்லட்டுமா? நீ என்ன இங்கே ஊர்லேயே இருக்கக்கூடாது. நீ
ஒண்ணு சண்டையில சாகணும், இல்லைன்னா
ஏய் அவன் எப்படிடா உன்ன மாதிரி அவனும் ஒரு மனுஷன் தான்டா. எவ்வளோ ஒரு பிரியமா கேட்குறியா நீ கேட்குறியாடா?
ரெண்டு பேரும் எந்திரிச்சு மதுரைக்கு போங்கடா. டெல்லிக்கு ராஜா நாளும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
என்ன ஒண்ணு இப்ப எங்க இவர் என்ன பண்ணாரு இப்ப?
பாலியல் வன்கொடுமை எப்படி?
அண்ணே கையிலேயே பண்ணுச்சு, என்னண்ணே பண்ணுச்சு?
ஏய் போங்கப்பா, ஏ போங்க வீட்டுக்கு போங்க.
நான்.
எதுக்கு போங்க, இது வேணாம். எதுக்கு சும்மா நீங்கள் வேற.
ஏன்னா நான் என்ன செய்யலை இப்போ எதுக்கு போக சொல்கிற?
ஆமாம் ஒரே ஊம்பா ஊம்பு தெரியுதா?